உங்களுக்கு ஏதாவது புரியுதா சார்?
புரியல சார்.
எனக்கும் எதுவும் புரியல சார்.
உங்களுக்கு ஏதாவது புரியுதா சார்?
புரியல சார்.
எனக்கும் புரியல சார். இந்த ஊர்ல என்ன நடக்குதுன்னே புரியல சார். இருபது வருஷம் முன்னாடி எத்தனை கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்துச்சு, எவ்வளோ பிரைவேட் ஸ்கூல் இருந்துச்சுன்னு தெரியுமா சார் உங்களுக்கு? இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் பதிமூணாயிரம் பிரைவேட் ஸ்கூல் இருக்கு சார். இந்தியாவில் நாலு லட்சத்துக்கு மேலே பிரைவேட் ஸ்கூல்ஸ் மட்டும். ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி பிரைவேட் ஸ்கூலில் ஃபீஸ் எவ்வளோ சார் இருந்திருக்கும்? ஒரு மூவாயிரத்துலேருந்து ஒரு பத்தாயிரம் வரைக்கும். இப்போ starting from fifty thousand to one lakh, two lakh, three lakh, five lakh, ten lakhs லட்சத்தில் போயிட்டு இருக்கு சார். பத்து வருஷம் முன்னாடி இந்த இந்த கூலி வேலை பார்க்குறவங்க, இந்த சித்தாள், இந்த வயல் வேலை பார்க்குறவங்க சம்பளம் எவ்வளோ சார் கொடுத்துருப்பாங்க? ஒரு முந்நூறுரூவா, நானூறுரூவா. இப்போ ஒரு ஐநூறுரூவா, அறநூறுவா. இப்போ ஏறி இருக்க இந்த சம்பளத்துக்கும் இந்த ஏறி இருக்க ஸ்கூல் ஃபீஸுக்கும் ஒரு ரேஷியோ போட்டு பாருங்க சார். இது நியாயமா சார்? சரி சார், அதை விட்டுருங்க சார். தமிழ்நாட்டில் போய் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பாங்கன்னு சொல்லுங்க சார்.
ஒரு ஐம்பது லட்சம் பேருக்கு சார்.
சார், நான் உங்கள்கிட்ட சென்சஸ் கணக்கா சார் கேட்டேன். மொத்தம் நாலே ஸ்டூடெண்ட்ஸ் தான் sir. State board, matriculation, C B S E, I C S E, நாலே ஸ்டூடெண்ட்ஸ் தான் படிக்கிறாங்க சார். ஜாதி, மதம், மொழி, இனம்னு பிரித்தோம், பரவாயில்ல சார். ஆனால் கல்வியை கூட இப்போ பிரிச்சிட்டோமே சார். சார், இந்த ஸ்கூலில் படித்தா நல்லா இருக்குமா சார்? அந்த ஸ்கூலில் படித்தா நல்லா இருக்குமா சார்? அந்த ஸ்கூலில் டொனேஷன் எவ்வளோங்க சார்? இந்த ஸ்கூல் டொனேஷன் எவ்வளோங்க சார்? இங்கே என்ன சார் சிலபஸ், அங்கே என்ன சார் சிலபஸ், இங்கே நீட் கோச் கொடுக்குறாங்களா இல்லையா சார்? அங்கே நீட் கோச் கொடுப்பாங்களா இல்லையா சார்? இங்கே எப்படியாங்க சார், அங்கே அப்படியாங்க sir? Sir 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 பாவம் சார் நம்ம மக்கள். நான் கூட பரவாயில்ல சார், எனக்கு வர சம்பளத்தை வச்சு ஏதோ என் பையனை ஏதோ ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்துட்டேன் சார். ஆனால் இந்த கூலி வேலை பார்க்குறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க, இந்த துணி கடையில் வேலை பார்க்குறவங்க, ஹோட்டலில் வேலை பார்க்குறவங்க, இவங்களாம் எங்கேருந்து சார் இவ்வளோ டொனேஷன் கொடுத்து ஸ்கூலில் சேர்ப்பாங்க? எப்படி சார் சேர்க்க முடியும்?
அதான் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு இல்லைங்க sir.
What did you say? Say again.
அதான் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குன்னு சொல்லி சொன்னேங்க சார்.
இப்போ புரியுதா சார் நான் என்ன சொல்ல வரேன்னு? காசு இல்லைன்னா கவர்மெண்ட் ஸ்கூலு, இல்லைன்னா அவங்கவுங்க பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்கூலு. இது எப்படி சார் நியாயம்? இப்படி பள்ளிக்கூடத்தையும் படிப்பை பிரிக்கிற தப்பு இல்லையா சார்? எவ்வளோ பெரிய மோசம் சார். நான் ஒன்றும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தர தாழ்த்தி பேசல சார். நானும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் சார் படித்தேன். ஆனால் இந்த ஸ்கூல் பெஸ்ட்டு, அந்த ஸ்கூல் பெஸ்ட்டு, இந்த ஸ்கூலில் இந்த ஸ்டாண்டர்ட் இருக்குது, அந்த ஸ்கூலில் அந்த ஸ்டாண்டர்ட் இருக்குது, இதில் படித்தா இங்கே போகலாம், அதில் படித்தா அங்கே போகலாம், அதில் படித்தா இந்த மார்க் வாங்கலாம், அதில் படித்தா அந்த மார்க் வாங்கலாம், இந்த பண்ற அலப்பறை இருக்கு சார். அதான் சார் என்னால தாங்க முடியல சார். மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டா பாருங்க சார். அதான் சார் இப்போ நடந்துட்டு இருக்கு. நீட் கோச்சிங் சொல்றாங்க, ஐஐடி ஐஐஎம் கோச்சிங் சொல்றாங்க, பேங்கிங் கோச்சிங் சொல்றாங்க, Spanish language, French language, Japanese language, அந்த லாங்குவேஜ் இந்த லாங்குவேஜ் எல்லாமே சொல்லித்தரேன்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியில் உள்ள பசங்களுக்கு மட்டும் தானே சார். இந்த ரூரலில் கஷ்டப்படுற அப்பா அம்மாக்கெல்லாம் அதெல்லாம் பார்த்தா டிஸ்டர்ப் ஆகுமா ஆகாதா? கஷ்டப்படுவாங்களா மாட்டாங்களா சார்?
Oxford model, Cambridge syllabus, speak only in English, தமிழில் பேசினா பனிஷ்மெண்ட், இப்படிலாம் சொன்னால் நமக்கு கோபம் வருமா வராதா சார்? நான் லாங்குவேஜ் கற்றுக்கிறது தப்புன்னு சொல்ல சார். ஆனால் புரியாத லாங்குவேஜில் அவன் படிச்சு என்ன சார் பண்ண முடியும்? அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மொழிகளில் பாடத்திட்டங்கள் வர வேண்டும். எந்த ஸ்கூல் வேணாலும் இருக்கட்டும் சார், நீங்கள் பிரைவேட் ஸ்கூல் வச்சுட்டு போங்க, எவ்வளோ ஃபீஸ் வேணாலும் வாங்கிட்டு போங்க, ஆனால் எல்லா ஸ்கூல்லையும் ஒரே சிலபஸ் இருக்கணும் சார். சமமான கல்வி, எல்லோருக்கும் ஒரே கல்வி வேணும் சார். இங்கிலீஷ் லாங்குவேஜில் சொல்லித்தரப்ப வாத்தியாரே என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா அவங்க லாங்குவேஜ் புரியாமல் கூகுளில் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்து அவங்க எதுக்கு என்ன அர்த்தம் அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி பார்த்து தரது எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம். அதுக்கு அவங்கவுங்க மொழியிலேயே பாடத்திட்டம் இருந்தால் என்ன சார் தப்பு இருக்குது? நீங்கள் இங்கிலீஷ் படிங்க, ஹிந்தி படிங்க, ஸ்பானிஷ் படிங்க, ஃப்ரெஞ்சு லாங்குவேஜ் படிங்க, எந்த லாங்குவேஜ் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் அது தமிழுக்கு அப்புறம் தான் சார் வரணும். தமிழ் மட்டும் சொல்ல, அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மொழி செகண்ட் லாங்குவேஜா இங்கிலீஷ் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் ஹிந்தி படிங்க, இல்லை ஸ்பானிஷ் படிங்க, பிரெஞ்சு படிங்க, ஜப்பானீஸ் படிங்க, எந்த லாங்குவேஜ் ஆனாலும் படிங்க. லாங்குவேஜ் மொழி என்பது அறிவு அல்ல, அது ஒரு கம்யூனிகேஷன் டூல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கிலீஷ் தெரிஞ்சாதான் அங்கே போக முடியும், இங்கே போக முடியும். ஏன் சார் தமிழ்நாட்டில் தமிழ் பேசினா வேலை கிடைக்காதா? மேடைக்கு மேடை தமிழ் தமிழ் எங்கள் மூச்சு அப்படின்னு முழக்கம் மட்டும் இட்டா பத்தாது சார். திருக்குறள், நான் வேலை பார்த்த இடத்துல எம்பிஏ படிச்சு வந்தவங்களுக்கு ஒரு திருக்குறள் கூட தெரியல சார். அப்படியே திருக்குறள் கஷ்டப்பட்டு சொன்னாலும் அதுக்கு அர்த்தமும் தெரியல சார். திருக்குறளே தெரியாம ஒரு பாடமுறை என்ன சார் இது படிப்ப? சார் நான் பஞ்சாயத்து யூனியன் துவக்கப்பள்ளியில் தான் சார் படித்தேன். அதுக்கப்புறம் அரசினர் உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளின்னு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் சார் நான் படித்தேன். எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போல்லாம் ஒருத்தன் மேத்ஸில் தொண்ணூறு மார்க் எடுத்திருப்பான், சயின்ஸில் வந்து எண்பது மார்க் எடுத்திருப்பான். ஆனால் அந்த வரலாறு சோசியல் சயின்ஸ்னு சொல்கிற அந்த பாடத்தில் முப்பத்தி நாலு மார்க் எடுத்தால் உடனே அவன் டென்த்தில் ஃபெயில் பண்ணிடுவாங்க. இப்படி மதிப்பெண் அடிப்படையில் ஒருத்தரை வந்து ஃபெயில் பாஸ்ன்னு பண்ணுறது நியாயமா சார்? அவன் என்ன சார் தப்பு பண்ணா? கணக்கில் தொண்ணூறு மார்க் எடுத்திருக்கான் சார், சயின்ஸில் எயிட்டி மார்க்ஸ் எடுத்திருக்கான். ஆனால் சோசியல் சயின்ஸ் ஒன்று மட்டும் அவனுக்கு பிடிக்கல. ஒருவேளை அவனுக்கு அந்த சப்ஜெக்டே பிடிக்காம இருக்கலாம், இல்லை சொல்லி தந்த வாத்தியார் சரியில்லாமல் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதுக்காக அவனை டென்த்தில் ஃபெயில் பண்ணி அவன் வாழ்க்கையை நாசம் பண்ணுறது நியாயமா சார்? ஒரு மாணவனை மதிப்பெண் அடிப்படையில் அவன் வந்து உயர்ந்தவன், மதிப்பெண் அடிப்படையில் ஒருவனை தாழ்ந்தவன் என்று எப்படி சார் நீங்க ஒரு முடிவுக்கு வரீங்க? நான் படிக்கிறப்பெல்லாம் எங்க வாத்தியார் வந்து யார் உருப்பட மாட்டேன்னு சொல்லி சொன்னாரோ அவன் தான் சார் நீங்க நல்லா இருக்கான். யார் யாரெல்லாம் நூற்றுக்கு நூறு மார்க் எடுத்தானோ, ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு மார்க் எடுத்தானோ, ஆயிரத்தி அறுநூறுக்கு ஆயிரத்தி நூற்றம்பது மார்க் எடுத்தானோ, அவன்லாம் யாருக்காவது ஒருத்தருக்கு வேலை பார்த்துட்டு அமெரிக்காலையோ இல்லைன்னா இங்கிலாந்துலையோ இல்லை இந்தியாவில் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கான் சார். ஆனால் இந்த பாஸ் ஆகாதவன், இந்த ஜஸ்ட் பாஸ் ஆனவன், வாத்தியார் நீ உருப்படவே மாட்டேன்னு சொல்லி சொன்னார்ல, அவன்லாம் தொழில் தொடங்கி பெரிய முதலாளி ஆயிட்டான் சார். சார் நீங்கள் முதலாளியாக இருக்கிறது பெரிய விஷயமா, இல்லை எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் ஏதாவது ஒரு இடத்துல அடிமையாக வேலை பார்த்துட்டு இருக்கிறது நல்ல விஷயமா சார்? இது என்ன சார் ஸ்கூல் திட்டம்? இது என்ன சார் பாடத்திட்டம்?
அது எப்படி சார் ஒரு ஸ்டூடெண்ட் எல்லா சப்ஜெக்ட்லையும் அப்படியே பயங்கரமாக இருக்க முடியும்? நான் தப்பாக சொல்ல, ஒருத்தர் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுக்கிறாங்கன்னா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு வேளை இயற்கையிலேயே எல்லா சப்ஜெக்ட்லையும் அறிவு இருக்கலாம், இல்லை இந்த மக்கப் பண்ணிட்டு போய் படிக்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு எல்லா சப்ஜெக்ட்டும் பிடிக்கணுங்க அவசியம் இல்லையா சார். ஒருத்தருக்கு சயின்ஸ் பிடிக்கும், ஒருத்தருக்கு மேத்ஸ் பிடிக்கும், ஒரு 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 அஞ்சாவது வரைக்கும் ஒரு எட்டாவது வரைக்கும் ஓகே எல்லா பாடத்தையும் படிச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். ஆனால் நைன்த்து டென்த்தில் லெவன்த்து டுவெல்த்தில் இவ்வளோ மார்க் எடுக்கணும், எல்லா சப்ஜெக்ட்லையும் மார்க் எடுக்கணும், இவ்வளோ மார்க் எடுத்தாதான் நீ நல்ல பையன், நீ இப்படி பண்ணாதான் ஐஐடி போக முடியும், ஐஐஎம் போக முடியும், அப்படியே பிரிச்சு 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 வச்சு இங்கே கிராமப்புறம், அதுக்கப்புறம் சின்ன சிட்டி, அதுக்கப்புறம் பெரிய சிட்டி, அங்கே படிச்சா நீட் படிக்கலாம், இங்கே படிச்சா இதை படிக்கலாம், கிராமப்புறத்துல தான் இவ்வளவுதான் படிக்க முடியும்ட்டு இப்படி கல்வி தரத்தை பிரிச்சு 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 வருஷ கணக்கத்துல எதை கேட்டாலும் மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்ட்டு கடைசியில் என்ன வச்சுக்கிட்டாங்க, கிராமப்புறம் கிராமப்புறமாவே இருக்கணும். இங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு நீட்டை வையுங்க வையாம போங்க, இல்லை நீங்க வேற ஐஐடிக்கு கோச்சிங் கொடுங்க கொடுக்காம போங்க. ஆனா ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பேசிட்டு இருக்கோமே, அந்த ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்துக்குமே வேண்டாமா சார்? கிராமப்புறத்துல படிக்கிற ஒரு பையனுக்கும் டெல்லியிலயோ பாம்பேலயோ சென்னையிலயோ ஹைதராபாத்லயோ படிக்கிற ஒரு பையனுக்கும் ஒரு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த நாட்டுல இருக்கா இல்லையா? இல்லையா சார். கிராமப்புறத்துல படிக்கிறவனுக்கு ஏதாவது வாத்தியார் நினைச்சு ஏதாவது சொல்லி கொடுத்தா உண்டு, இல்லை அந்த பையனா எங்கேயாவது போய் தேடி பிடிச்சி பண்ணா உண்டு. ஆனால் சிட்டியில் படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கும். அவங்க பேங்கிங் படிக்கலாம், ஐஐடி படிக்கலாம், ஐஐஎம் படிக்கலாம். ஐஐடி ஐஐஎம்லாம் படிச்சுட்டு என்ன சார் பண்ணிட்டு இருக்காங்க? ஐஐடி படிச்ச எல்லாரும் அமெரிக்கா போயிட்டு இருக்காங்க, ஐஐஎம் படிச்ச எல்லாரும் இங்கிலாந்து, வெஸ்டர்ன் கண்ட்ரி, அமெரிக்கா எல்லாமே போயிட்டு இருக்காங்க. நான் தப்பா சொல்ல, அவங்கள பத்தி தப்பா சொல்ல. ஏன் சார் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்தியாவில இல்ல? இந்தியாவில எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி இருந்திருந்தா ஒரு வேளை சுந்தர் பிச்சை கூட கூகுளுக்கு போயிருக்க மாட்டார், இந்நேரம் இந்தியாவில இருந்திருப்பார். இந்த மாதிரி வேர்ல்டு ஃபுல்லா எங்க வேணாலும் எடுத்துக்கோங்க, மைக்ரோசாஃப்ட், அதுக்கப்புறம் ஆப்பிள், எந்த கம்பெனி எடுத்துக்கிட்டாலும் எல்லா இடத்துலையும் இந்தியன்ஸ் தான் அதிகமாக வேலை பார்க்குறாங்கன்னு சொல்றது சந்தோஷமா, இல்லை இந்தியாவில் இந்தியன்ஸ் வேலை பார்க்குறாங்கன்னு சொல்றது சந்தோஷமா? ஏன் சார் எல்லாருமே வெளியே போறாங்க? இங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்ல. எதையாவது கண்டுபிடிச்சு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு கொண்டு வந்து ஏதாவது கொடுத்தா அதுக்கு ஏதாவது ரெக்கக்னிஷன் கொடுக்கணுமா சார் நம்ம? இல்லையே சார். அவன் என்ன பண்றான், பணத்துக்காகவும் கடைசியில தன்னோட வாழ்க்கைக்காகவும் அவன் வெளிநாட்டை தேடி போறான். அதே ஆப்பர்ச்சுனிட்டி இந்தியாவில இருந்துச்சு, இல்ல தமிழ்நாட்டுல இருந்துச்சுன்னா அவன் எதுக்கு சார் வெளியே போறான்? இங்கேயே போப்பாங்க சார். இந்த டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னா உன் டாக்டர் பையனாக தான் இருக்கணும், கலெக்டருக்கு படிக்கணும்னா உன்னை கலெக்டர் பையனாக தான் இருக்கணும், இல்லை வந்து வேற வேற பெரிய பெரிய படிப்புக்கு படிக்கிறதுனா அவங்க வந்து அவங்களோட பையனாக தான் இருக்கணும், இவங்களோட பையனாக தான் இருக்கணும்ட்டு ஏன் சார் நம்ம முடிவு பண்ணுறோம்? ஒன்று கேட்டால் கிராமத்துல இருந்து அவங்க வரல இவங்க வரல, எத்தனை பேர் வந்திருக்காங்க? நீங்கள் வேணா டாக்டர் எத்தனை பேர் டாக்டர்னு எடுத்து பாருங்க, இல்லை கலெக்டர் எத்தனை பேர் எடுத்து பாருங்க, எல்லாத்த பார்த்தாலும் அவங்க அவங்க பையன் யார் யாரெல்லாம் பெரிய பொசிஷன்ல இருக்காங்களோ அவங்க அவங்க பையன் மட்டும்தான் சார் அந்த பொசிஷன்ல வரான். மற்றபடி இந்த கிராமத்துலேருந்து போறவங்க எடுத்த ரேஷியோ எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். நம்ம வேணா பெருமையாக சொல்லிக்கலாம், அந்த கிராமத்துலேருந்து இந்த டாக்டர் ஆயிட்டாரு, இந்த கிராமத்துலேருந்து இவர் டாக்டர் ஆயிட்டாருன்னு எடுத்த ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் வருமா சார். மீதி இருக்கிற எயிட் டு நைன்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்காங்களோ அவங்க உங்க பையன் தான் சார் படிக்கிறான், அவங்களுக்கு தான் டொனேஷன் கொடுக்க முடியும், அவங்க பையனுக்கு கோச்சிங் கொடுக்க முடியும். இந்த கிராமப்புறத்துலையோ இந்த விவசாயம் பார்க்குறவங்களோ இந்த கூலி வேலை பார்க்குறவங்களோ தன் குழந்தைங்க நல்லா படித்தா கூட ஏன் சார் பண்ண முடியல? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா சார்? இந்த மார்க், இந்த கல்வி முறை, ஒரு சமச்சீர் இல்லாத கல்வி முறை, இந்த state board, matriculation, C B S E, I C S E, I G S E, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல், அந்த ஸ்கூல், அந்த syllabus, Oxford syllabus, Cambridge syllabus, Delhi syllabus, இந்த சிலபஸ் அந்த சிலபஸ், நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் பிரிச்சே இருக்கும். இப்போ இந்த கிராமப்புறத்துல வந்து நல்லா படிக்கிற பசங்களுக்குலாம் எந்த வாய்ப்பு இல்லையா சார்? இதுக்காக நம்ம வந்து சிட்டிக்கு தான் போகணுமா? எல்லாத்துக்கும் சமமான கல்வி வேண்டாமா சார்? சரி, நீங்கள் டொனேஷன் வாங்கிட்டு போங்க, பிரைவேட் ஸ்கூல் ஆரம்பிங்க. ஏன் பதிமூணாயிரம் ஸ்கூலு, ஒரு லட்சம் ஸ்கூல் தமிழ்நாட்டில் வைங்க, பிரச்சனை இல்லை சார் எங்களுக்கு. ஆனால் எல்லா இடத்துலையும் சமமான கல்வி, ஒரே சிலபஸ் எல்லா இடத்துலையும் இருக்கணும் சார். அப்போ அதுவே பல பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வாக இருக்கும் சார். அது ஏன் சார் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? இப்போ நான் பேசிட்டு இருக்கிற பிரச்சனை எல்லாம் நம்ம சிஎம்க்கோ இல்லை கல்வி அமைச்சருக்கோ இல்லை பிரைம் மினிஸ்டருக்கோ தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. ஒருவேளை நம்ம சுப்ரீம் கோர்ட்டோட சுப்ரீம் ஜட்ஜ் சந்திரசூட்டுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவரை போய் டெல்லியில பார்க்கறதுக்கு நமக்கு துப்பு இல்லை. அவர்கிட்ட போய் எங்கே பேச முடியும்? நான் ஹிந்தியில பேசுறதா, இங்கிலீஷ்ல பேசுறதா, தமிழ்ல பேசுறதா, இல்லை எப்படி பேசுறது எனக்கு தெரியல சார். ஒன்னே ஒன்று கேட்குறேன், இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு தெரியுமா சார்?
அரசியல்வாதி சார்.
இல்லை சார், அரசியல்வாதியோ அரசாங்கமோ கிடையாது. இந்த அரசியல்வாதியும் அந்த அரசாங்கம் அப்படிங்கிறது வேற வேற கிடையாது. இதை தேர்ந்தெடுக்கிறது யாருங்க சார்?
மக்கள் சார்.
கரெக்டா சொன்னீங்க சார், மக்கள். இது எல்லாத்தோட தப்பும் இந்த மக்களோட தப்பு. மக்கள் என்ன சார் தப்பு பண்ணாங்க? என்னைக்கு ஓட்டு போடுறதுக்கு பணம் வாங்க ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு பண்ண ஆரம்பிச்ச முதல் தப்பு இன்னைக்கு பல வருஷமா தொடர்ந்துட்டு இருக்கு. ஏன் பணம் வாங்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா சார்?
பேராசை சார்.
இல்லை சார், பாவம், அறியாமை, அறியாமை, பேராசை இல்லை. பாவம் சார், ஐநூறோ ஆயிரமோ ரெண்டாயிரமோ வாங்கிட்டு ஓட்ட போடுறானே, அவனுக்கு என்ன சார் பேராசை இருக்க முடியும்? அறியாமை. அவன் படிச்ச கல்வி அவ்வளவுதான் சார். அந்த கல்வியில அடிப்படை கரெக்டாக இருந்துச்சுன்னா அவன் இன்னைக்கு ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்க மாட்டான். அவன் படிச்ச அந்த கல்வி சமமா இருந்துருந்துச்சு, அதுக்கு உண்டான புரிதல், அரசியல் புரிதல் இருந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு அவன் பணம் வாங்கியிருக்க மாட்டான். அவன் படிச்ச கல்வி தரமா இருந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு வாங்கியிருக்க மாட்டான். ஆனா அந்த அறியாமை, அந்த அறியாமைங்கிற ஒரே ஒரு செயல்னாலதான் இன்னைக்கு எல்லாரும் டாஸ்மாக நோக்கி போயிட்டு இருக்கோம், ஓட்டுக்கு பணம் வாங்கி ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். நமக்கு என்னடா, நம்ம பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருப்போம்னு போயிட்டு இருக்கோம். ஆனால் இது இப்படியே போகாது.
இந்த சமூகம் சீராகணும் அப்படின்னா ஜாதி, மதம், மொழி, இனம் எல்லாம் விட்டுருங்க. கல்வி கல்வி வந்து ஒரு சமச்சீர் நிலையில வரணும். எல்லாத்துக்கும் பொதுவான கல்வி வரணும். குழந்தைங்க வந்து தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைக்கு என்ன சார் தப்பு பண்ணுச்சு? இந்த ஸ்கூல்ல படிச்சா நீ இந்த ஸ்டாண்டர்ட், அந்த ஸ்கூல்ல படிச்சா அந்த ஸ்டாண்டர்ட், இப்போ வந்து ஒரு இன பாகுபாடு மாதிரி நம்ம பண்றோமே, அந்த தப்பை கலைஞ்சு அதே மாதிரி நம்ம சிலபஸ்ல மாற்றி அரசியல் எல்லா விஷயங்களும் அடிப்படை பாட புத்தகத்திலிருந்து மாற்றணும். திருக்குறள் சொல்லித்தரப்பட வேண்டும். திருக்குறள் மட்டுமல்ல, நம்ம தமிழில் உள்ள பல நூட்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க படிக்கணும். அதே மாதிரி அவங்கவுங்க படிக்கிற பாடங்கள் வந்து அந்தந்த மொழியில இருந்தால் தான் புரிய முடியும், ஈஸியாக சொல்லித்தர முடியும். அந்த குழந்தை படிக்கிறப்ப அவங்க அப்பா அம்மாட்ட நீங்க ஏன் படிச்சீங்க, என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டு எக்ஸாம் வைக்கிறாங்க. இது என்ன சார் நியாயம்? இது எல்லாமே களையப்பட வேண்டும். பிரைவேட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல், கல்வி வந்து இலவசமாக கிடைக்கணும், சமமாக கிடைக்கணும், எல்லாத்துக்குமே தரமாக கிடைக்கணுங்கிறது தான் என்னோட வாதம். இப்போதைக்கு நான் வந்து அந்த இலவசத்தை பற்றி பேச விரும்பல. என்கிட்ட நிறைய பேர் இப்போ ஸ்கூல் ஆரம்பிச்சுட்டு பாவம் ஏன்டா ஸ்கூல் ஆரம்பிச்சேன்னு தெரியாம அவங்க பிஸ்னஸே இல்லாம ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாம டீச்சர்கிட்ட டார்கெட் வேறு கொடுத்துருக்காங்க. இத்தனை ஸ்டூடெண்ட்ஸை சேர்த்தா தான் உங்களுக்கு வந்து வேலை அப்படின்ட்டு. பாவம் அந்த பா பா பாட சொல்லித்தர வேண்டிய டீச்சரு வேற வழியே இல்லாத பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை போய் அங்கே போய் நீ வந்திருப்பா, இந்த ஸ்கூலுக்கு வந்திருப்பா, அந்த ஸ்கூலுக்கு வந்திருப்பான்னு பிடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாறணும் சார், இது எல்லாமே மாறணும். என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வேலை பார்த்தாங்க ஒரு ஸ்கூலில். ஐடியில் ட்ரை பண்ணேன், வேலையே கிடைக்கல. சரி வேற டைம் பாஸ்க்கு இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கேன். ஸ்கூல் டீச்சர் ஆகிறது என்ன சார் டைம் பாஸ் வேலையா சார்? எந்த வேலைக்கு வேணாலும் போகலாம். செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ எந்த தொழில் பண்ணாலும் எந்த வேலை பண்ணாலும் அது தெய்வமாக தான் நினைக்கணும். ஆனால் குறிப்பாக இந்த டீச்சர் வேலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பேஷன் இருக்கும் சார். அதில் வந்து ஒரு விருப்பம் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அடிப்படையாக மாணவர்கள் இந்த அடிப்படை சமூகத்தை உருவாக்குற ஒரு பொறுப்பே டீச்சர்கிட்ட தான் இருக்குது. ஆனால் பாவம் சார், கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கம்மி, ஆனால் சம்பளம் அதிகம். ஆனால் ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பளம் கம்மி, ஸ்ட்ரென்த் அதிகம், வேலை அதிகம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏழாயிரரூபா எட்டாயிரரூபா சம்பளத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. இது எல்லாம் சீர்படுத்தணும், இதெல்லாம் சரிப்படுத்தணும். இது எல்லாத்துக்கும் மேலே சமச்சீர் கல்வி நிலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சமமான கல்வி நிலை எல்லா இடத்துக்கும், எந்த சிலபஸாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி, ஐஜிஎஸ்சி, எந்த சிலபஸ் எதுவுமே இல்லாமல் எல்லாத்துக்கும் ஒரே சிலபஸ் வரணும் சார். அப்போ வர்றப்ப இந்த நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். நான் சொல்கிறத பார்த்தா லூஸ் மாதிரி தான் இருக்கும். என்ன என்ன ஏற்கனவே பல பேர் அப்படிதான் சொன்னாங்க. ஆமாம், நான் லூஸாக இருந்துட்டு போகிறேன் சார். ஆனால் இந்த மாற்றம் கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும். இன்றில்லையேல் என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும். இந்த சமமான கல்வி முறை வரணும். நான் பரவாயில்ல சார், நான் என்னோட அந்த பழைய ஸ்கூல், அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கே போயிட்டேன் சார். அங்கே இருக்கிற சந்தோஷத்துக்கு போயிட்டேன். நான் அங்கே தான் சார் படித்தேன். அந்த ஸ்கூலில் படித்ததுக்கப்புறம் நான் இங்கிலாந்து போயிருக்கேன். இங்கிலாந்து போனதுக்கப்புறம் அங்கே தான் சார் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டேன். ஆனால் அதுக்கு நைன்த்து படிக்கிறப்ப, டென்த்து படிக்கிறப்ப, நான் எயித்து படிக்கிறப்ப எனக்கு பேஸ் சொல்லி தந்த என்னோட வாத்தியார், என்னோட குரு, அவங்க சொல்லிக் கொடுத்த கிராமர் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். லாங்குவேஜ், மொழி அப்படிங்கிறது ஒரு கம்யூனிகேஷன் டூல், அது ஒரு நாலேஜ் கிடையாது அப்படிங்கிறத நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். கிராமத்தில் படித்தாலும், கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும், எந்த ஸ்கூலில் படித்தாலும் நம்ம எவ்வளோ மார்க் வாங்குறோம், நம்ம எந்த சிலபஸ் படிக்கிறோங்க முக்கியம் இல்லை, நமக்கு என்ன நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறது முக்கியம். ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு எடுக்கிறதுனால எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்லை. அதே மாதிரி ஒருத்தர் கம்மியாக மார்க் எடுக்கிறதுனால அவங்களுக்கு எதுவும் தெரியலன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க படிச்சிருக்கிற சப்ஜெக்ட் அவங்க புரிஞ்சு படிச்சிருக்காங்க அப்படிங்கிறது முக்கியம். நீங்கள் டுவெல்த் வரைக்கும் படிக்கலாம், காலேஜ் போனதுக்கப்புறம் எல்லாமே ஒரே சிலபஸ் தான். காலேஜ் படிச்சு வெளியே வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு புரியாத ஒரே ஒரு விஷயம், எந்த காலேஜ் படித்தாலும் சரி, குறிப்பாக ஐஐடி, ஐஐஎம் இந்த மாதிரி பெரிய பெரிய காலேஜ்லாம் முடிச்சுட்டு பயங்கரமான இதில் உள்ளவங்க எல்லாருமே அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளிநாடு போகணும்னு தான் ஆசைப்படுறேன். நான் அவ்வளோ தப்பாக சொல்ல, ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே போனால் பத்து லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா சம்பளம், அதுக்கப்புறம் அற்புதமான வாழ்க்கை, western life, America life. But அது ஏன் இந்தியாவில் இன்னும் கொடுக்க முடியல? இந்தியாவில் ஏன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை? சின்ன சின்ன காலேஜில் படிக்கிறவங்க எல்லாருமே இங்கே ஒர்க் பண்ணணும். யாருமே ஒரு முதலாளி ஆகணும் அப்படிங்கிற ஆசை ஏன் இல்லை? நம்ம நல்லா படிச்சு முடிச்சுட்டு வேலை பார்த்துட்டு யாருக்காவது ஒருத்தருக்கு வேலை பார்த்துட்டே தான் இருக்கணுமா? இங்கே ஏன் நம்ம சுயமா தொழில் தொடங்கக்கூடாது? தொழில் தொடங்கி பல பேருக்கு ஏன் வேலை கொடுக்கக்கூடாது? நான் உடனே சொல்றதுனால உடனே எல்லாருமே முதலாளி ஆகிட்டு யார் வேலை பார்க்கறதுங்கிறது கேள்வி வரும். நான் அப்படி சொல்ல வரல. இங்கே அட்லீஸ்ட் படிச்சு முடிச்சுட்டு போறதுல ஒரு மூணு நாலு பர்சன்டாவது முதலாளி ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். கேம்பஸ் இன்டர்வியூ வேலைக்கு போயிடணும், ஐஐடி முடிச்சுட்டு அமெரிக்கா போயிடணும், ஐஐஎம் முடிச்சுட்டு இங்கிலாந்து போயிடணும், ஜெர்மனி போயிடணும், இப்படியான ஆசைப்படுறமே தவிர இந்தியாவில ஏன் தொழில் தொடங்கக்கூடாது? இங்கே ஏன் நம்ம ஒரு நூறு பேர்த்துக்கு வேலை பார்க்கக்கூடாதுங்கிற மனநிலை ஏன் வரல அப்படின்னு இன்னைக்கு அதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஓட்டு ஓட்டுக்கு ஐநூறுரூவா பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறோமே, அது ஏன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சரி, அதை விடுங்க. ஓட்டுக்கு குவார்டரும் பிரியாணி வாங்கிட்டு ஓட்டு போடுறோமே, அது ஏன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த அடிப்படை கல்வி. இந்த அடிப்படை கல்வியில நியாயமா சொல்லித்தரப்பட வேண்டிய விஷயங்களும் வரலாறு நம்மளுக்கு வந்து போதிக்கப்படவில்லை அப்படிங்கிறத உண்மை. இதை நீங்க இன்னும் புரிஞ்சிக்காம இப்படியே ஜென்ரேஷன் வைஸா போயிட்டே இருந்தா அடிமையா இருந்துட்டே இருக்க வேண்டியதான். அரசியல்வாதிகளை குறை சொல்லிட்டே இருக்க வேண்டியதான். அரசாங்கத்தை புகழ்ந்து பாடணும், இல்லைன்னா இறக்கி பாடணும், இல்லைன்னா நடிகர்களுக்கு பாலாபிஷேகம் பண்ணணும், இல்லைன்னா என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட பசங்கள்லாம் திட்டி திட்டி ஏன்டா இப்படி இருக்க, நாங்கள் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம்னு பேசிட்டே இருக்க வேண்டியதானே தவிர இங்க மாற்றம் ஒன்றுமே நிகழாது. அடிப்படை கல்வியில் மாற்றம் வேண்டும்.
சமமான கல்வி வேண்டும், தரமான கல்வி வேண்டும், அரசியல் அறிவு வேண்டும், அடிமைத்தனம் நீங்கி சுய தொழில் தொடங்க வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கிறது. இந்தியா விட்டு அகதிகளாக வெளியே போக வேண்டிய நிலைமையை தவிர்த்து இந்தியாவிலேயே வேலை பார்ப்பதோ இல்லை தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும். அதற்கு இங்கு கல்வி முறை மாற வேண்டும். இதுக்கு மேல எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல சார். Thank you sir.